கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை எரேமியா தீர்க்கதரிசி 17ஆம் அதிகாரத்திலே 7வது வசனம் 8வது வசனம். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் தண்ணீரண்டையிலே நாட்டப்பட்டதும் கால்வாய் ஓரமாக தன் வேர்களை விடுகிறதும் உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை பச்சையாயிருக்கிறதும் மழை தாட்சியான வருஷத்திலும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிறதுமான மரத்தை போல் இருப்பான். எனது அன்பு இறை மக்களே, எரேமியா தீர்க்கதரிசி கர்த்தர் மீது நம்பிக்கை வைக்கிற மனுஷன், மனிதன் மீது நம்பிக்கை வைக்கிற மனுஷன், இதுக்குண்டான வேறுபாடுகளை இங்கு பட்டியலிடுகிறார். இந்த வசனம் கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருந்தால் என்ன பலன், உலக பிரகாரமான காரியங்கள் மீது நம்பிக்கை வைத்தால் அதுக்கு முடிவு என்ன அப்படி என்பதை நாமே இதை பிரித்தாளலாம். இந்த வசனத்தின் மூலமாக எரேமியா அவர்கள் என்ன குறிப்பிட விரும்புகிறார் என்பதை நாம் பார்ப்போம் என்று சொன்னால், 8வது வசனத்திலே ஒரு தெளிவான வெளிப்பாட்டை வெளிப்படுத்துகிறார். என்ன வெளிப்பாடு என்றால், ஒரு செழிப்பான வாழ்க்கையை கர்த்தர் மீது நம்பிக்கை வைக்கிற மனுஷனுக்கு உண்டு. அவன் ஒரு நிலையான நிரந்தரமான ஆசீர்வாதத்தை பெற முடியும் என்று இயற்கை சம்பந்தப்பட்டதை மையப்படுத்தி அங்கு வெளிப்படுத்துகிறார். அப்போ நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன? அந்த ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், அந்த பசுமையான வாழ்க்கையை நாம் அடைய வேண்டும் என்றால், கர்த்தர் மீது அசையாத நம்பிக்கையை நாம் கொள்ள வேண்டும். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். 37 சங்கீதம் 5வது வசனத்துல இதை படிக்கலாம். அப்போ நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் தான் நம்பிக்கை, அவர்தான் நமக்கு ஒளி, அவர்தான் நமக்கு வழிகாட்டி, அவர்தான் நமக்கு அடித்தளம், அவர்தான் நமக்கு ஆதாரம் என்ற உறுதிப்பாட்டிலே, உறுதியான நம்பிக்கையிலே நம்முடைய வாழ்க்கையை நடத்துவோம் என்று சொன்னால், இந்த 8வது வசனம் கொடுக்கப்பட்ட வார்த்தைகள் அது நமக்கு நிறைவாய் தங்கும் என்பதிலே சந்தேகமில்லை. நாம் எந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும்? ஆசீர்வாத இந்த வசனம் ரொம்ப தெளிவுபடுத்துகிறது. என்ன அப்படின்னா, நாம மட்டும் ஆசீர்வாதமா இருக்க மாட்டோம், மற்றவங்களுக்கும் ஆசீர்வாதமாக இருப்போம். அதுதான் இந்த வசனம் ரொம்ப மையப்படுத்துகிறது. அதனால நாம் யாருக்கு ஆசீர்வாதமா இருப்போம், நாம் யாருக்கு ஆசீர்வாதமா இருக்கிறோம் என்ற ஒரு கேள்வியோடு இந்த செய்தியை முடிக்கிறேன். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.